Chinna Marumagal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்ட் இருக்க போகுதுன்னு பார்க்கலாம். அப்பா யார் என்ன சொன்னாலும் எனக்கு அதை பற்றியெல்லாம் எந்த கவலையும் கிடையாது, என்னால் இந்த கல்யாணத்தை பண்ணிக்க முடியாதுன்னு சொல்லி ரொம்பவே கோபப்பட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் என்ன சொன்ன, கல்யாணம் பண்ண முடியாதா? என் பொண்ணோட வாழ்க்கையை ஒட்டு மொத்தமாக அழிச்சிட்டு இப்போ வந்து கல்யாணம் பண்ண முடியாதமே. சேது, இந்த நிமிஷமே நீ என் பொண்ணு கழுத்துல தாலி கட்டல, அடுத்த நிமிஷம் என்ன நடக்குன்றதே தெரியாதுன்னு சொல்லி ரொம்ப பயங்கரமா கோவப்பட்டு பேசுறாங்க சாவித்ரி. உடனே தமிழ் பக்கத்துல இருக்காங்க. சாவித்ரி அந்த கத்தி எடுத்து தமிழோட கழுத்துல வச்சுக்கிட்டு, இப்ப பார், ஒழுங்கு மரியாதையா நீ என்ன பண்ற தெரியுமா, என் பொண்ணோட கழுத்துல தாலி கட்டுற, அப்படி இல்லைன்னா நீ உயிருக்கு உயிரா நேசிக்கிறிய உன் பொண்டாட்டி, அவளுடைய கதையை முடிச்சிடுவேன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே ராஜாங்கம், என்ன பண்ணிட்டு இருக்க சாவித்ரி, உனக்கு பைத்தியம் எதுவும் பிடிச்சிருச்சா, எதுக்காகடி இப்படி பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. ஆமா, எனக்கு பைத்தியம் தான் பிடிச்சிருக்கு, என் பொண்ணு ஆசைப்பட்ட எதுவுமே இது வரைக்கும் நான் செய்யாத விட்டது கிடையாது, என் பொண்ணு சேது மேல ஆசைப்பட்டிருக்கா, அதனால என்ன ஆனாலும் சரி கண்டிப்பா தாமரையோட கழுத்துல தாலி கட்டி தான் ஆகணும், இல்லைன்னா நடக்கிறதே வேறன்னு சொல்லி சாவித்ரி பயங்கரமா பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. தமிழ் வந்து, மாமா என் உயிரே போனா கூட நீங்க மட்டும் தாமரையோட கழுத்துல தாலி கட்டக்கூடாது, என் புருஷனை எதுக்காகவும் யாருக்காகவும் எவளுக்காகவும் பங்கு போட மாட்டேன்னு சொல்லி தமிழ் ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்ப சேது என்ன முடிவு எடுக்க போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.